ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Is just now வந்து ஒரு ஃபாலோவர் சொல்லி நோட்டீஸ் பண்ணேன். இன்னைக்கு வந்து நம்ம ஆட்டோ விஜய் சாந்தி சீரியலோடைய எபிசோடு இருக்கு இல்லையா? ஸோ அந்த எபிசோடில் நம்ம விஜய் வந்து பேசும்போது, அதாவது சுவாமி வந்து பேசும்போது ஹீரோயின் கிட்ட கையை இப்படி இப்படி நீட்டி நீட்டி பேசுகிறாரு. ஸோ அதில் நோட்டீஸ் பண்ணும்போது அந்த கையை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், கையில் வந்து மெஹந்தி இருக்குது. ஆக்சுவலாக அதில் வந்து நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா வீக்கான்னு இருக்குது. ஆக்சுவலாக VIKA இருக்குது. அண்ட் கீழே வந்து ஒரு ஸ்மைலி சிம்பிள் மாதிரி ஒரு சைடில், அப்புறம் ஒரு கிளாஸ் மாதிரி, அப்புறம் இன்னும் குட்டி குட்டியாக வந்து அழகாக யாரோ போட்டு விட்டுருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து மேபி இது விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸோடைய ப்ரிலியூட் ஷோ இருக்கு இல்லையா, அப்போ போட்டதாக இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்டுமே இருக்குது. ஸோ அதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நிறைய அழகான செக்மெண்ட்ஸ், ரொமான்டிக்கான செக்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம காவேரி வந்து விஜய் கையில் போட்டிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு டவுட். அண்ட் இப்போ தான் எபிசோடு அவங்க ஷூட் பண்ணியிருப்பாங்க, அதுக்குள்ளே டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குமே வாய்ப்புகள் அதிகம் தான். ஏன்னா லாஸ்ட் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிக்கு வந்து அதிகமாக ஏவிஎஸ் ஷூட் போல. ஏன்னா மூவி வந்து ஆகஸ்ட் 1 ரிலீஸ் ஆக இருந்ததுனால அங்கே வந்து அந்த ப்ரெஸ் மீட் அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க போயிட்டு வேக வேகமாக ஷூட் பண்ணி நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க போல. ஸோ இப்போ அந்த ப்ரிலியூட் ஷோவில் கையில் மெஹந்திலாம் போட்டு விட்டுருக்காங்க. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. இதுவுமே வந்து நல்லா அவங்க ரிமூவ் பண்ணி பார்த்துருப்பாங்க, பட் ரிமூவ் ஆகலை. ஏன்னா அந்த ஷூட் முடிஞ்சு, அதாவது அந்த ப்ரிலியூட் ஷூட் முடிஞ்சு வித்தின் ஒன் டேலேயே வந்து அங்கே ஷூட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ லைட்டாக தான் அது வந்து ரிமூவ் ஆகியிருக்கு. பட் எனிவேஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வீக்கான ஒரு கையில் இப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் அந்த ஷோக்கான ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து வீக்கா ஃபேன்ஸ்லாம் வந்து செம்ம அதிகமாக இருக்குது. பார்ப்போம். நானும் உங்களை மாதிரி தான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் யாராவது முன்னாடி நோட்டீஸ் பண்ணீங்களா? ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.